வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ. தேகங்கள் பரிமாற நம் உள்ளங்கள் இடமாறும், பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். மழை இல்லாமலும் தென்றல் சொல்லாமலும் நம் நெஞ்சுக்குள் இப்போது லட்சம் பூ மலரும். குளிருது குளிருது இரு உயிர் குளிருது காதல் உறவாடி நகரு.
சஞ்சு, என்ன பண்ற நீ?
ஏன் பார்த்தா தெரியலையா? என்னோட பொண்டாட்டிய நான் ரசிச்சிட்டு இருக்கேன்.
என்ன உளர்ற? ம், நீ நிதானத்திலே இல்ல. விடு என்ன, விடு சஞ்சய்.
ஏய், யார்டி சொன்னது நான் நிதானத்திலே இல்லைன்னு? நான் நிதானமா தானே பேசுறேன். ம்,
ம் ஆமா ஆமா, நீ நிதானத்துல தான் இருக்க. சரி விடு என்ன, நான் போகணும்.
எங்க போனோம்?
ம் ஏன் ரூமுக்கு தான்.
அப்போ இது யார் ரூமு?
ஏய் இதை பாரு சஞ்சய், விளையாடாத, என்ன விடு, நான் என் ரூமுக்கு போறேன்.
ஏய், நான் எங்கடி விளாண்டேன்? இது நம்ம ரூம்டி. ஓ ரூம் எங்க தனியா இருக்கு? ம், நான் இருக்கிறது தானே உன்னோட ரூமும்.
ம் இதே வார்த்தையை நீ நிதானமா இருக்கையில சொல்லியிருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன் சஞ்சய். ஆனா நீ இப்ப நிதானமாவே இல்ல, குடிச்சிட்டு போதையில பேசிட்டு இருக்க.
ஏய், நான் நிதானமா இருந்தாலும் இதே தாண்டி சொல்லுவேன். ஏண்டி, உனக்கு நான் என்னடி பாவம் பண்ணேன்? எதுக்கு என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துற? ஆ, ஏண்டி எப்ப பாரு என்னை விட்டு தூரமா போறதுலயே குறியா இருக்க? ம், அப்படி நான் என்ன பண்ணிட்டேன் சொல்லு.
ம் இப்ப நான் உன்னை விட்டு தூரமா போகல சஞ்சய், உன் பக்கத்திலே தான் இருக்கேன். ஆனா நீ தான் என்ன உன்னை விட்டு தூரமா ஒதுக்கி வச்சிருக்க.
<laughs> யாரடி சொன்னா அப்படி? ஆ, யார் சொன்னா? நான் உன்னை தூரமா ஒதுக்கி வச்சிருக்கேனா? என்னால முடியுமா? நீ அதை பத்தி யோசிச்சு பாத்தியாடி? சொல்லு. இந்த சஞ்சய் மனசுல இருந்து இந்துவை எடுக்க முடியுமாடி? சொல்லு.
ம் சரி, எதுவா இருந்தாலும் நம்ம காலையில பேசலாம். ம் இப்போ நீ என்னை விடு, நான் என் ரூமுக்கு போறேன்.
ம்ஹும், நான் விட மாட்டேன்.
சஞ்சய், இது என்ன விளையாட்டுத்தனம்? விடு, அத்தை பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க? விடு சஞ்சய்.
எங்க அம்மா எதுக்கு இப்ப வர போறாங்க? அவங்க ரூம்ல இப்ப நிம்மதியா தூங்கிட்டு இருப்பாங்கடி. அவங்க எதுக்கு நம்மளை டிஸ்டர்ப் பண்ண போறாங்க சொல்லு? <laughs> அது மட்டும் இல்லாம எங்க அம்மாலாம் ஒரு பிரில்லியன்ட் மைண்டர் டி. அன்னைக்கு என்கிட்ட என்னம்மா சீன் போட்டாங்க தெரியுமா உன்னை போய் கூப்பிட்டு வர்றதுக்கு? ம், அப்படி இருக்கையில எங்க அம்மா இதெல்லாம் தப்புன்னு சொல்ல மாட்டாங்க.
டேய் கையெடுன்னு சொல்றேன்ல, என்னதான் இருந்தாலும் ஒரு லிமிட் இருக்கு. முத கையெடு.
ஏ இந்து, போகாதடி.
ம், நீ இதே வார்த்தையை காலையில சொல்லு, நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன். முத விடு.
ஹே இந்து, இருன்னு சொல்றேன்ல.
இங்க பாரு சஞ்சய், நல்லா படுத்து ரெஸ்ட் எடு. ம், எது வந்தாலும் நம்ம காலையில பேசிக்கலாம்.
ஏய், என் பக்கத்துல வாடி.
ம், சொல்லு.
ஏய் இந்து, ப்ளீஸ் டி, என்னை விட்டு போகாத ப்ளீஸ்.
ம், நல்லா படுத்து ரெஸ்ட் எடு சஞ்சய். உனக்கு முதல் ரெஸ்ட் தேவை. நீ இப்போ ஏதோ போதையில் உளறிட்டு இருக்க. தூங்கு. ம், நான் உன்னை காலையில் வந்து பார்க்குறேன். உனக்கு மோர் கொண்டு வரலாம்னு நினச்சேன். நீயே அசந்து தூங்குற மாதிரி தெரியுது. சரி, நாளைக்கு பார்ப்போம்.
ஏய் இந்து, என்னை விட்டு போகாதடி. நான் தான் உன்னை போகாதன்னு சொல்றேன்ல, உட்காருங்க.
ம், சரி, நான் உன்னை விட்டு போகல, போதுமா? ம், நீ நிம்மதியாக தூங்கு, நான் இங்கனே நிற்கிறேன்.
ம்.
சரி, முத சாரியிலேருந்து கையெடு. எதுக்கு சாரியை பிடிச்சிட்டே இருக்க? ம், நான் தான் இங்கே நிற்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, கையெடு.
ஆ, ஆனா என்னை ஏமாத்திடக்கூடாது.
ம், நான் உன்னை எப்போ ஏமாத்தினேன்?
அதான் இந்த நாலு வருஷமா என்னை ஏமாத்திட்டு எங்க இருக்கனே சொல்லாம போயிட்டியே. அது மாதிரி விட்டுட்டு போயிட்டேன்னா நான் எப்படி உன்னை திரும்ப தேடி கண்டுபிடிப்பேன்? ம், ப்ளீஸ் டி இந்து, என்னை விட்டு எங்கேயும் போகாத.
சாரி சஞ்சு, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்ல. இனிமேல் நீயே என்னை விட்டு உன்னை தூரமாக வச்சாலும் நான் உன்னை விட்டு தூரமாக போக மாட்டேன்டா. கவலைப்படாம இரு. இனிமேல் இந்த இந்து எப்பயுமே உன் பக்கத்துலேயே தான் இருப்பா.
ம்.
தூங்கும்போது எவ்வளோ அழகா குட்டி குழந்தை மாதிரி இருக்கான். ம், நல்லா தூங்கிட்டான். நம்ம கிளம்புவோம். இல்லைன்னா நம்மளை இங்கேயே பிடிச்சி உட்கார வச்சாலும் வச்சுக்கிடுவான். அப்படியே மெதுவாக கிளம்ப வேண்டியதான்.
ஏய்.
டேய், இப்போ எதுக்கு எந்திரிச்ச?
ஆ, நான் தூங்கவும் நைஸா கிளம்பலான்னு பாக்குறேன். எப்படி பிடிச்சேன் பாத்தியா உன்ன?
கடவுளே, இன்னைக்கு முழுக்க இவன் விட மாட்டான் போலயே. இன்னைக்கு பூரா எனக்கு சிவராத்திரி தான் நினைக்கிறேன். டேய், ஏண்டா அப்படி பண்ற? நானே இன்ன வரைக்கும் தூக்கம் வராமல் உலாத்திக்கிட்டு இருந்தேன். இப்போ எனக்கு தூக்கம் வருதுடா. ப்ளீஸ், ஆ, நான் என் ரூமுக்கு போய் தூங்குறேன். நீ எது பேசுறதா இருந்தாலும் நாளைக்கு காலையில பேசு. ஆ, சரியா?
ம்ஹும். முடியாது.
டேய் அப்பா, நான் ரொம்ப பாவம்டா. ம், என்னோட நிலைமையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. நானும் எவ்வளோ நேரம் தான் கண்ட்ரோல்டா இருக்குது. நானும் உன்னை லவ் பண்றேன்டா. என்ன இருந்தாலும் நீ இப்போ நிதானத்துல இல்லை, அதனால எனக்குமே கொஞ்சம் பயமா இருக்கு சஞ்சய். ப்ளீஸ்டா, நான் இப்போ போறேன். ஆ, காலையில நம்ம என்ன வேணாலும் பேசலாம். ம்
ம்ஹும். முடியாது, இப்பதான் பேசணும்.
டேய், ஏன்டா என் பொறுமையை சோதிக்கிற? சரி சொல்லு, அப்படி என்னதான் நீ சொல்லணும் சொல்லு.
சரி வா சொல்றேன்.
எங்க?
வேற எங்கேயும் இல்லை இந்து, இங்கதான். வா, ரெண்டு பேரும் கட்டில உட்காந்துக்கிட்டே ரொம்ப நேரம் பேசுவோம். ம், நான் உன்கிட்ட நிறைய சொல்லணும். என் மனசுல உன்னை பத்தி நிறைய இருக்குடி. அது பூரா நான் உன்கிட்ட சொன்னதே இல்லை. இன்னைக்கு உன்கிட்ட நான் எல்லாத்தையும் ஷேர் பண்ண போறேன். எனக்கு அப்படி தோணுதுடி, உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லணும்னு தோணுது. வாயேன், வா, ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம்.
என்ன உட்காந்து பேசணுமா? ம்ஹும். இது எதுவுமே எனக்கு சரியா படலையே. ஆ, எப்படி அவனை அவாய்ட் பண்றது? ம், ஆ, சஞ்சு நீ உட்காந்துரு. ஆ, நீ இங்கேயே உட்காந்துரு, நான் ரூமுக்கு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ?
சரி வா போலாம்.
என்ன வா போலாமா? நீ எதுக்கு வர? நீ இங்கே இரு, நான் போயிட்டு வரேன்.
ம், முடியாது. நீ எப்படி திரும்ப வருவ? மறுபடியும் நீ என்னை ஏமாத்திட்டீன்னா? ம், நானும் உன் கூடயே தான் வருவேன். வா போலாம், போய் நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரலாம்.
ம், இந்த விஷயத்துல மட்டும் அப்படியே விவரமா இரு. ஆ, இல்ல நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலாம் போல. இப்போ என்ன உனக்கு உட்காந்து பேசணும் அப்படித்தானே? வா, ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம். ம், வா.
ஏய் இல்லடி, வா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரலாம்.
ஏய் திரும்ப திரும்ப அப்படி பேசினா பிச்சிரும் போடுவான். டேய் நான் அசிங்கப்படுத்தாதடா. ம், வா பேசலாம். ம், ஒன்றும் தேவையில்லை, நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசுவோம். ம், வா. இன்னொரு தடவை அந்த ட்ரெஸ் மேட்டர் இழுக்காதடா, எனக்கே அன்ஈஸியா இருக்கு. ப்ளீஸ்.
ம் சரி ஓகே, வா உட்காந்து பேசுவோமா?
ம், போ, வந்து தொலைக்கிறேன்.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா. என்னடா இது, பார்க்குற இடம் பூரா ரெண்டு ரெண்டா தெரியுதே. டேய் ராஜு, இன்னைக்கு கொஞ்சம் லைட்டா ஓவர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்டா. அதனால தான் எல்லாமே ரெண்டு ரெண்டா தெரியுது. எவன்டா இது பாதையை கோணல் மணலா போட்டு வச்சிருக்கான்? ஓ, நம்ம தான் டான்ஸ் ஆடிட்டு வரமா? எனக்கு என்னமோ பாதை தான் கோணல் கோணலா போற மாதிரியே தெரியுதேடா. டேய் எவன்டா அது என்னை தள்ளுறது? டேய் எவன்டா அது? ம், சரியான தொடர் அடிங்க பயலுங்க, ஓடிட்டானுங்க பாரு. தைரியம் இருந்தா நேர்ல வாங்கடா. ஒத்தை கொத்த ரெடியா இருக்கண்டா, வா. எவன் வந்தாலும் சண்டை போடுவேன்டா. ம் சரி, நமக்கு என்ன வெட்டி பயல்களோட பேச்சு. நம்ம வீட்டுக்கு போவோம்டா ராஜு, ரொம்ப லேட்டாச்சு, அப்புறம் மம்மி திட்டுவாங்க. என்ன நம்ம வீட்டுக்கு போற பாதை டிஃப்ரெண்டா இருக்கே, இந்த வழியாவா நான் வந்தேன்? இல்ல இல்ல, இதுதான் கரெக்டான ரூட்டு. நம்ம தண்ணி அடிச்சிருக்கோம்ல, அதனாலதான் எல்லாம் தப்பு தப்பா தெரியுதுடா ராஜு. நாம போலாம் வா.
ஏய் ஷு ஷு, இது என்ன? நம்ம வீட்டில் நாயே கிடையாதே. ம், இந்த மது தான் வாங்கியிருப்பா. இவளுக்கு இதே வேலையா போச்சு. நாயை வாங்குறேன், பூனையை வாங்குறேன், பேயை வாங்குறேன்னு. சீ, எப்படித்தான் இப்படி இருக்காளோ தெரியல. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல. ஏய், ஓனர் பார்த்தே குலைக்கிற நீ? உன் வாயை தச்சு விட்டுரும் பார்த்துக்கோ. Keep quiet. ம், ஷட் அப்.
ஏய், யாருக்கு யாருடா ஓனரு? அந்தானிக்கு வந்தேன் உன் தடக்குறைய புடுங்கி விட்டுருவான் பாத்துக்கோ. யார் இந்த நேரத்துல கதவை இப்படி தட்டுறாங்க? இந்த வரேன், கதவை தட்டாதீங்க. எந்த லூசு பையன் கதவை உடைச்சிடான் போலயே. இவரா? இவர் இந்த நேரத்துல இங்க என்ன பண்றாரு?
ஏய் என்னடி நீ உள்ள இருந்து வர? இன்னும் நீ வீட்டுக்கு போலையா?
ஹலோ, அத நான் தான் உங்ககிட்ட கேட்கணும். இது எங்க வீடு. ஆமா, நீங்க இங்க என்ன பண்றீங்க?
ஏய் என்ன விளாடுறியா? மதுவை பார்க்க வந்தில்ல, இன்னும் வீட்டுக்கு கிளம்பலையா நீ? எங்க வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு இது உங்க வீடுன்ற?
சீ, நல்லா குடிச்சிருக்காரு போல. சீ கருமம், அதனாலதான் வீடு மாதிரி வந்து கூட தெரியாம லூசு பெனாத்திக்கிட்டு இருக்கு.
ஏய் என்னடி முறைக்கிற? போ, முத வீட்டுக்கு கிளம்பு. வயசு பொண்ணு இப்பெல்லாம் நைட் நேரம் அடுத்தவங்க வீட்டுல தங்கக்கூடாது. கிளம்பு கிளம்பு.
ஏய் லூசு பயலே, நீ தாண்டா வீடு மாதிரி எங்க வீட்டுக்கு வந்திருக்க. உங்க வீடு எதிர்த்தாப்புல ரெண்டு வீடு தள்ளி இருக்கு. போ.
என்ன நான் வீடு மாதிரி வந்துட்டேனா? ஆ, அச்சச்சோ, அதான் அந்த நாய் வரையிலே கத்துச்சா? அதான் நான் நினைச்சேன், என்னடா நம்ம வீட்டுல நாயெல்லாம் இருக்கே, உள்ள இருந்து ஒரு பேய் வேற வருதே.
ஏய், மைண்ட் your words. யார பார்த்து பேய்னு சொல்றேன்?
தங்களை பார்த்துதான் மகாராணி, இதில் என்ன சந்தேகம்?
ஓஹோ அப்படியா? குடிச்சிட்டு உளறியா நீ பாட்டுக்கு? பொறு, உன் தங்கச்சிக்கு இப்பயே போன் போடுறேன்.
ஹே ஹே வேணாம்ப்பா, என் தங்கச்சிக்கு மட்டும் ஃபோன் போட்டுறாத.
ம், அப்படி வா வலிக்கு.
ஆமா, நீ பேய்னா அவர் ராட்சசி.
ம், இருந்தாலும் உனக்கு ரொம்ப தான் கொழுப்பு கூடி போய் தெரியுது. பொறு, உன் தங்கச்சி இல்ல உங்க அப்பாவுக்கு போன் போறேன், அப்ப தெரியும் நான் யாருன்னு.
ஹே ஹே சாரிப்பா, சாரி சாரி, ப்ளீஸ் கீர்த்தி, எங்க அப்பாவுக்கு மட்டும் ஃபோன் போட்டுறாத ப்ளீஸ்ப்பா.
ம், சரி முத கிளம்பு.
அச்சோ வேணாம்ப்பா.
என்ன
ஹே கீர்த்தி ப்ளீஸ்ப்பா, இன்னொருக்கா போனேன்னா நான் இன்னொருக்கா வேற யார் வீட்டுக்காவது மாறி போயிடுவேன், பயமா இருக்கு. அப்புறம் எங்க அப்பா கிட்டயும் மாட்டிக்குவேன். அதனால இன்னைக்கு ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு
இங்கே இருந்துக்கிறேனே.
ஹேய், அதெல்லாம் முடியாது, முத கிளம்பு கிளம்பு.
ஹே ப்ளீஸ்ப்பா.
ம், சரி இங்கே நில்லு, வரேன்.
என்ன இங்கே நிக்க சொல்லிட்டு உள்ள போயிட்டா? என்ன பண்ண போறா? ஹே என்ன சேர் எடுத்துட்டு வந்திருக்க?
ம், நீ உட்கார்றதுக்கு தான்.
டேய் மவனே, இன்னைக்கு நீ ஏன் பக்கத்துல தான்டா. உட்காரு உட்காரு. என்ன யோசிக்கிறீங்க? போங்க போய் உட்காருங்க.
இதுலயா? இங்கனையா? ம், ஒரு வீட்டுக்கு வந்தவங்கள வீட்டு வாசல்லே உட்கார வைக்கிறது நல்ல பழக்கமா?
ம், அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா. ஆனா ஒரு வயசு பொண்ணு இருக்க வீட்டுல எப்படி இன்னொரு வயசு பையனை தங்க வைக்க முடியும்? ம், என்னால உங்களை உள்ள கூட்டு போக முடியாது. பேசாம உட்காருங்க.
டேய் ராஜு, உன்னோட நிலைமை இவ்ளோ மோசமாயி போச்சேடா. ஏய், என்ன சிரிப்பா? ம், நீ கூட என்ன பார்த்து சிரிக்கிற மாதிரி ஆயிப்போச்சு என் நிலைமை. டேய், இவ என்னடா ஒரு கம்பெனிக்காவது உட்காருவான்னு பார்த்தா உடனே உள்ள போய் கதவடிச்சிட்டா. ம், இருந்தாலும் உன்னோட ஓனர் ரொம்ப ரொம்ப மோசம்டா.
ஆமா, இவன் பெரிய உத்தம. ம், இதுதான் நீ உட்கார்ந்து பேசுற லட்சணமா? ம்
ஹே, என்னப்பா என்னால ஸ்டெடியா உட்கார முடியல, அதனாலதான் ஒரு சப்போர்ட்டுக்கு இருக்கட்டுமேனு உன் மடியில படுத்திருக்கேன். ஏன் உன் மடியில நான் படுக்க கூடாதா?
ம், பரவாயில்ல, வர வர ரொம்பவே நல்லா பேச கத்துக்கிட்ட நீ.
Really? Thank you thank you.
ம், சரி சொல்லு, என்னமோ சொல்லணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே.
ஒன்னா ரெண்டா எம்பிட்டு இருக்கு உன்கிட்ட சொல்ல வேண்டியது. ஆனா நீ தான் எதையுமே காதுல வாங்காம என்னை விட்டுட்டு ஊருக்கு ஓடி போயிட்டியே.
டேய், திரும்ப திரும்ப அதையே சொல்லாதடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
எனக்கு மட்டும் கஷ்டமா இல்லையா? யோசிச்சு பாருடி, நீ என்னன்னே சொல்லாம அத்தை மாமா இறந்ததை கூட சொல்லாம எப்படிடி உன்னால இருக்க முடிஞ்சது? நான் எத்தனை நாள் யோசிச்சிருப்பேன் தெரியுமா? எப்படி என்னோட இந்துவால என்னை விட்டுட்டு போய் இவ்வளவு வருஷம் இருக்க முடிஞ்சதுன்னு நான் என்னையே பல தடவை கேள்வி கேட்டிருக்கேன்டி. அப்பெல்லாம் கூட நான் உன்னை தப்பாவே நினைச்சது கிடையாது. ஏதோ நான் தான் தப்பு செஞ்சேன்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனா அது என்னன்னு தெரியாம நான் எவ்வளவு நாள் புலம்பியிருக்கேன் தெரியுமா?
எனக்கு புரியுதுடா சஞ்சய், நான் உனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்டேன். நான் உன்னை ரொம்பவே காயப்படுத்திட்டேன்ல. I'm really சாரிடா.
இந்து, நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கட்டுமா?
ம்
உனக்கு என்ன பிடிக்குமாடி?
என்னடா இப்படி கேட்டுட்டேன்? இப்பன்னு இல்லடா, சின்ன வயசுல இருந்தே ஒன்று தாண்டா எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க அப்பா அம்மா விட, ஏன் என்னோட பாட்டியை விட ஒன்று தாண்டா எனக்கு ரொம்ப அதிகமாக பிடிக்கும். ஆனா இதை நான் உன்கிட்ட சொல்லலாம்னு வந்தப்போதான் ஏதேதோ நடந்து போச்சுடா. அதை நினைச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எல்லாம் என்னாலதான். அன்னைக்கே நான் உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருந்தேன்னா இந்நேரம் நம்ம இந்த இடத்துல இருக்க தேவையில்லை.
நீ அப்ப என்ன தப்பா நினைச்சது கூட எனக்கு பெருசா தெரியலடி. ஆனா மது என்ன ரிஜெக்ட் பண்ணதுனாலதான் நான் உன்கிட்ட வந்தேன்னு சொன்ன பாரு, அப்பதாண்டி என் இதயமே சுக்கு நூறா உடைஞ்சு போன மாதிரி உணர்ந்தேன் தெரியுமா? அந்த வலி இருக்கே, அதை என்னால சொல்லவே முடியல. என்னோட இந்து என் மேல வச்ச நம்பிக்கை இவ்வளவுதானான்னு தோணுச்சுடி.
சஞ்சய் ப்ளீஸ்டா, தயவுசெய்து அழாத ப்ளீஸ்டா சஞ்சய். நீ அழுதா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. இங்க பாருடா, இன்னைக்கு நான் ஒரு உண்மையை சொல்றேன் கேளு. நான் உன்னை ஊர்ல முத முத பார்த்தேன்ல, மெட்ராஸ்ல மாமா வீட்டுல, அப்பவே என் இதயமே உறைஞ்சு போச்சுடா. உன்னை ஓடி வந்து கட்டி பிடிச்சு அழணும் போல தோணுச்சு. ஆனா என்ன நான் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன்னு எனக்கு தான்டா தெரியும்.
என் மேல உனக்கு அவ்வளோ பாசம் இருக்குன்னா அப்புறம் ஏன்டி இப்படி நடந்துகிட்ட?
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச உண்மை தானடா சஞ்சய். என்னோட மனசுல நீ மதுவை தான் காதலிக்கிறேன்னு ஆழமா பதிஞ்சிருச்சு. என்னால அதை விட்டு வெளியில வரவே முடியல. எனக்கு சொந்தம் இல்லாத ஒரு பொருள் மேல சொந்தம் கொண்டாட எனக்கு விருப்பம் இல்லடா. அதனால தான் உன்னை பாக்குறப்பெல்லாம் எனக்குள்ள இருக்க காதல் வெளி வரும்போது என்ன நானே கஷ்டப்பட்டு கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டேன்டா. ஆனா நான் தான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு தெரியும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருந்ததுடா சஞ்சய். எனக்கு இப்ப இருக்க எண்ணம்லாம் நீ என்னை மன்னிச்சு ஏத்துக்கணும், அது மட்டும்தான். என்ன மன்னிச்சு ஏத்துக்குவியா சஞ்சய்? உனக்கு முந்தைய மேல இருந்த காதல் இன்னும் இருக்குல்ல? ஆ சொல்லுடா, என் மேல உனக்கு இன்னும் காதல் இருக்கா?
ஹம், உன் மேல காதல் இல்லாம தான் உன்னை இந்த வீட்டுக்கு தேடி வந்து கூப்பிட்டு வந்தனா? சொல்லுடி. நான் சொல்லாமலே என்னை நீ புரிஞ்சுக்குவேன்னு நினைச்சேன். ஆனா நீ என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டது இவ்வளோ தானே?
இல்ல சஞ்சு, எனக்கும் நல்லாவே தெரியும் உனக்கு என் மேல இன்னும் காதல், அதே காதல் அப்படியே தான் இருக்கு. அதனால தான் அம்மா வீட்டுல நான் தனியா தங்கும்போது நீ என்னை வந்து கூட்டு வந்து எனக்கு நல்லாவே தெரியும்டா. <laughs> கூப்பிட்டு வர மட்டுமா செஞ்ச? அத்தை கூப்பிட்டாங்க அப்படி இப்படின்னு <laughs> இவ்வளோ பொய் சொன்ன நீ. அப்பயே எனக்கு தெரியும் என்னோட சஞ்சய் இன்னும் என்னோட சஞ்சயா தான் இருக்கான்னு. ஆனா என்ன, உன்னோட வீராப்பு தான் என் பக்கம் திரும்பியே பார்க்க விட மாட்டேங்குதே. என்ன என்ன பண்ண சொல்ற?
ஹம், நீயே சொல்லுடி. என்னோட இடத்துல நீ இருந்து பார்த்தா என்ன பண்ணிருப்ப?
ம் எனக்கு உன்னோட ஃபீலிங்ஸ் நல்லாவே புரியுது சஞ்சு. என்னோட ஹிட்லர் என்கிட்ட திரும்பி வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும், அவ்வளோதான். ஆனா அவ என்னை விட்டு போக மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும்டா. ம் உன் இடத்துல இருந்தா நானும் உன்ன மாதிரி தாண்டா இருந்திருப்பேன். ஏன்னா நான் உனக்கு அவ்வளோ வலியை கொடுத்துருக்கேன்ல. பரவாயில்ல சஞ்சு, இதெல்லாம் என்னோட தப்புக்கான பாடமா நினச்சிக்கிறேன். <laughs> இதெல்லாம் என்னோட தப்புக்கான பரிகாரமா நினச்சிக்கிறேன், அவ்வளவுதான். ம் நீ இதை நினச்சி ஃபீல் பண்ணாதடா.
ஆ,
என்னாச்சு சஞ்சு?
ஹேங் ஓவர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் லைட்டா தலை வலிக்குது.
சரி நீ படுத்துரு, நான் வேணா போய் உனக்கு மோர் கொண்டு வரேன். ம் குடிச்சீன்னா கொஞ்சம் சரியாகும்டா.
ம், அதெல்லாம் வேணாம். நீ இப்படியே என் கூடயே இரு. நீ அப்படியே இதான் சாக்குன்னு ஓடி போனாலும் போயிருவ.
ம் சரி, நீ இப்படியே படுத்து தூங்கு. சரி கண்ணை மூடி தூங்கு, பேசிட்டே இருந்தா தான் தலை வலிக்கும். கண்ணை மூடு.
ம்.
கனவே கலையாதே, உன்னால் தான் வாழ்கின்றேன்.
ம் என்னோட ஹிட்லர் மனசுல என்னென்னலாம் இருக்குன்னு இப்பதானே புரியுது. <laughs> டி சஞ்சு, இப்ப நீ நிதானம் இல்லாம கூட இருக்கலாம். அதனால கூட நீ இப்ப எல்லாத்தையும் உளறி இருக்கலாம். ஆனா உன் மனசுல இருக்கிறது தானே வெளியில வந்திருக்கு. ம் ம் சீக்கிரமே இந்த கோவத்தெல்லாம் தூக்கி எறிடா சஞ்சு. உன்னை எப்படா கல்யாணம் பண்ணிக்குவேன் இருக்கு. ம் நீ சொன்ன மாதிரி இது நம்ம ரூம் என்னைக்கு ஆகும்? <laughs> எனக்கு நம்பிக்கை இருக்குடா, சீக்கிரமே நீ என்னை ஏத்துக்குவ. ம் இந்த அருண் எங்க ஆளையே காணோம். நான் வீடு பூரா தேடிட்டேன். அதுவும் இந்த நேரத்துல எங்க போனா? இந்நேரம் எப்ப வீட்டில் தானே இருப்பான். ம் வரட்டும், எவ்வளோ நேரம் ஆனாலும் பரவாயில்ல, உட்காந்து பார்த்துட்டு தான் போகணும்.